இன்று நாம் பார்க்க போவது மக்காச்சோளம். இந்த மக்காச்சோளத்தில் உள்ள பெனிஃபிட் என்ன அப்படின்னா, 25 to 50 gram ரெகுலராக டெய்லி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய 6 விதமான நோய்களை இதை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா மெடிசனே எடுத்துக்கிறாம தீர்க்கக்குண்டான வழிகள்லாம் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது மக்காச்சோளம் என்னும் அது ஒரு தானிய வகையை சேர்ந்தது. அதுக்கு மக்காச்சோளத்துக்கு சோளக்கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க, சோளம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த சோளத்தில், இந்த மக்காச்சோளத்தில் வந்து நிறைய விஷயம் வந்துருச்சு. பாப்கார்ன் சரி சாப்பிட்றாங்க, சோளக்கதிரை அவிச்சு சாப்பிட்றாங்க, இந்த மாதிரிலாம் சாப்பிட்றாங்க. இந்த மக்காச்சோளத்தில் உள்ள பெனிஃபிட் என்ன அப்படின்னா, அது வந்து அதில் வந்து ஃபைபர் தன்மை ரொம்ப கூட இருக்குது, ஃபைபர் ரொம்ப இருக்குது. மக்காச்சோளத்தில் அருமையான ஃபைபர் இருக்குது. இது முதல்ல வந்து இந்த மக்காச்சோளத்தை மட்டும் ஒரு 50 கிராம் டு 25 to 50 gram ரெகுலராக டெய்லி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய மோஷன் constipation உள்ள பேஷண்ட்டுக்கு கூட சரி, நார்மலாக இருக்கிறவங்க கூட சரி, மோஷன் constipation அதாவது மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக எந்தவித மருந்தும் இல்லாமல் அவங்க வந்து மலம் இலகுவாக போகக்கூடிய தன்மையை இந்த மக்காச்சோளம்ன்ற சோளக்கதிர் அது நம்மளுக்கு வந்து மலச்சிக்கலை உருவாக்காமல் தடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த சோளக்கருதில் நிறைய இருக்குது. இந்த சோளம் அப்படின்னு சொல்கிறது வந்து அது வந்து மூணு விதமாக பிரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் அதில் கூட இருக்குது. அதை அவிச்சு சாப்பிடுவாங்க, பொரிச்சு இது மாதிரி சாப்பிடுவாங்க, பாப்கார்ன் சொல்லக்கூடிய அந்த வகையில் சாப்பிடுவாங்க. இது பூராவே ஒரு டேஸ்டாகவும் இருக்கும், ஒரு டைம் பாஸிங் கூட சாப்பிட்ற மாதிரி கூட இந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட டைம் பாஸ்ன்னு சொல்லி இதெல்லாம் விற்றுட்டு இருப்பாங்க. இது வந்து ஆக்சுவலாகவே மருத்துவ குணம் இதில் நிறைய இருக்குது. இந்த சோளத்தில் வந்து மருத்துவ குணம் நிறையா இருக்குது. இதில் வந்து மொத்த விதமான 6 விதமான கம்பல்சரியாக ஆறு விதமான நோய்களை இதை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா மெடிசனே எடுத்துக்கிறாம தீர்க்கக்குண்டான வழிகள்லாம் இருக்குது. ஒன்று மலச்சிக்கல், ரெண்டாவது போன் டென்சிட்டி அதாவது எலும்பு வந்து பலகீனமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து நிறையா கொடுக்கலாம். ரெண்டாவது உடல் பருமனை கூட்டுவதற்கு, உடலை கூட்டுவதற்கு, உடல் பருமன் சத வைக்கணும் அப்படின்றவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா உடல் சத வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு முக்கியமானது அவங்களுக்கு என்னென்ன பெண்களுக்கு வந்து அவங்களுக்கும் சரி இந்த வெள்ளைப்படுதல், அப்புறம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபோர்ஸ் இல்லாமல் டயர்டாக இருக்கிறவங்க, எப்போ பார்த்தாலும் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்குன்னா இது ஒரு இந்த சோளம் வந்து அருமையான ஒரு விஷயம். அதை வந்து திரிச்சு வச்சுக்கிட்டு கூலாக கூட சாப்பிடலாம், இல்லை அவிச்சு சாப்பிடலாம். இது பூராமே வந்து ரெகுலராக சாப்பிடலாம். இன்றைக்கி சாப்பிட்டு நாளைக்கு ரிசல்ட் வருமா அப்படின்னா வராது. இது வந்து ரெகுலராக அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கணும். ரெகுலராக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதை அவங்க இதில் முக்கியமாக இது இந்த புளி உப்பு காரம்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி சட்னியாக கூட தொட்டு சாப்பிடுவாங்க. தோசைக்கு இதுக்கெல்லாம் கூட சாப்பிட்ற பழக்கம்லாம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் இது ஹார்டாக இருக்கும். அதனால் இவங்க அவிச்சு சாப்பிட்றது தான் நல்லது. இது வந்து முற்றிலுமாக மலச்சிக்கலை குணப்படுத்துறதுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். இந்த சோளத்தை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எப்படி கொண்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து இது எல்லா விதமான மருத்துவ ஆங்கில முறை மருத்துவர்கள் கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தொந்தரவு வந்துச்சுன்னா சோளம், கேப்பை, கம்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் கூழ் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னாங்க. முக்கியமாக வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இது நல்ல ஒரு அருமையான விஷயம். நல்லா ஈஸியாக வந்து பசிக்கத்தன்மையை கொடுக்காது, பசி எடுக்க விடாது. ரெண்டாவது வந்து எவ்வளோ உணவு சாப்பிட்டாலும் போதும்னு சொல்லக்கூடிய மனப்பான்மையை வந்து இந்த சோளம் கொடுத்துரும். இது டயபெட்டிக் பேஷண்ட் வந்து எப்பயுமே கொஞ்சம் ரொம்ப ஓவராக பசிக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே அது சாப்பிடுவோம் இது சாப்பிடுவோம் அவங்களுக்கு தோணிக்கிட்டே தான் இருக்கும். அவங்களாம் சும்மா ஒரு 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 பவுலில் எடுத்து வச்சு வேக வச்சு அப்படி சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிட்டாங்கன்னா கூட மத்தியானம் அவங்களுக்கு ரொம்ப லேட்டாக கூட பசிக்கிறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்கறது லேட் பண்ணும். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமாக இது பண்ணுறதை விட முக்கியமாக அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா மலச்சிக்கலை வந்து நிப்பாட்டும், மலச்சிக்கலை வந்து குறைக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் உடம்ப வச்சுக்கிறோம். மோஷன் ஃப்ரீ மோஷனாக இருக்கும். நல்ல ஒரு அற்புதமான மருந்து, அற்புதமான மருத்துவ மூலம் உள்ள சோளம். இதில் வந்து இந்த baby corn, ஆமாம் குழந்தை சோளம் இப்படிலாம் வந்துருச்சு. பேபி காளான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சும்மாவே வேக வச்சு அப்படி கடிச்சு சாப்பிடுவாங்க. இது இந்த பேபி காளான் இதெல்லாம் வந்து ஒரு விதத்தில் டைப்பில் இருந்தால் கூட பேபி சோளம் இந்த இந்த வந்து பேபி அந்த இதில் முக்கியமாக என்ன நடக்குது அப்படின்னா இந்த சோளத்தை வந்து அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி உணவு வகையாக கொடுக்கறதுக்கு கூட சில கம்பெனிகள்லாம் வந்து அதை சோள மாவு அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சோளம் வந்து எதுக்கு இவ்வளோ நம்ம டெப்த்தாகவும் டீப்பாகவும் சொல்கிறோம் அப்படின்னா டயபெட்டிக் பேஷண்ட்டும் சரி, மலச்சிக்கல் உள்ளவங்களும் சரி, மூல வியாதி உள்ளவங்களும் சரி, இந்த சோளத்தை ரொம்ப பயன்படுத்தி வந்தாங்க அப்படின்னா படிப்படியாக சிலவங்களாம் மோஷன் போகிறதுக்கே மாத்திரை மருந்துலாம் சாப்பிட்ற நிலைமையில இப்போ இருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு உண்டான வேலைகளை இந்த சோளம் செய்யும். இந்த சோளம் மட்டும் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பெண்களுக்கு ஒரு மாதிரி முகத்தில் வந்து ரொம்ப பிம்பிள்ஸு, அரிப்புத்தன்மை வர்றது, முகத்தில் வந்து ஒரு பொலிவு இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப ஹார்டாக ஃபீல் பண்ணுறது, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சோண்டு முல்தானி மிட்டி அப்படின்னு ஒரு பவுடர் இருக்குது, அது ஒன்று கொஞ்சோண்டு சோளம் பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தயிரில் ஊற்றி பண்ணாங்கனாவே கூட நல்லாயிருக்கும். முகம் உடம்புடைய மாற்றமும் நல்லா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த கால்சியம் குறைபாடு உள்ளவங்களும் மலச்சிக்கலுக்கு வந்து piles உள்ளவங்களும் சரி, இந்த சோளத்தை விடாமல் டெய்லி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா சர்க்கரை நோய் கூட குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறைய இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் பைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மூலம் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு அறவே வராது. ஏன் அப்படின்னா மூலம் வர்றதுக்கு முக்கிய காரணமே மோஷன் constipation தான், மலச்சிக்கல் தான். இந்த மலச்சிக்கத்தில் அவங்கள வந்து அறவே எடுத்துரும். ரெண்டாவது உள்முகமாக இருக்கக்கூடிய குடல் தன்மைகளை, குடல்களையும் சரி மலக்குடல்களையும் சரி, இது வந்து அறவே எடுத்து அதை க்ளீன் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த சோளத்துக்கு இருக்குது. சோளத்தை பயன்படுத்தி வாழ்வின் நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.